ரொம்ப டயர்டா இருக்குப்பா. துணியை மாத்திட்டு கொஞ்ச நேரம் படுக்கணும்.
ஏ சந்தியா, சந்தியா.
எப்பா கொஞ்சம் பொறுங்க, துணி மாத்திட்டு வரேன்.
துணி எல்லாம் பிறகு மாத்திக்கிடலாம், கொஞ்சம் கதவு துற.
ஏன் அப்பா இப்படி பேசாவ? எப்ப இந்த வாரேன் வந்து திறக்கேன். என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு மாதிரி கோவமா பேசிய மாதிரி இருக்குவே. ஏன்பா?
சந்தியா, ஒழுக்கமா நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையா எந்த பொய்யும் பேசாம இருக்கணும்னு உன்கிட்ட எத்தனை நாள் சொல்லி வளர்த்திருக்கேன் உன்னைய.
ஆமா, நான் அப்படித்தானப்பா நடந்துட்டு இருக்கேன்.
நேரு அப்பாட்ட பொய் ஒண்ணும் பேசாண்டாம், உண்மையா பேசு. இன்னைக்கு ஐஸ்கிரீம் கடைக்கு போனியா இல்லையா?
ஐயோ, அப்பாக்கு எப்படி தெரிஞ்சு? அது வந்து போனேன்ப்பா.
எதுக்கு போனா?
ஐஸ்கிரீம் சாப்பிடறதுக்கு தான்ப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுட்டே இருந்தாவளா, அதனாலதான். சாரிப்பா.
உன்கிட்ட நான் காலையில என்ன சொன்னேன்? போகக்கூடாதுன்னு தானே சொன்னேன். அதையும் மீறி போயிருக்கா பாரு.
நீங்க சொன்னீங்கப்பா, ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சா. அம்மா போனேன்னு சொன்னாவ, சரி அப்பாட்ட எப்படியாவது பேசிக்கிடலான்ட்டு தான் நான் போயிட்டேன்ப்பா.
போவா போவா, அப்பங்காரே ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கறதுனால தானே இப்படி இருக்கா. எல்லா பிள்ளைகளும் அப்பாவை பார்த்து பயப்படும். உங்க அப்பா தானே பாத்துக்கிடலாம் நினைச்சாலாம்.
ஐயோ, அப்படிலாம் இல்லப்பா.
சரி போனது இருக்கட்டும். அங்க ஒரு பையன் கூட நின்னு பேசிட்டு நின்னியா, அது யாரு?
அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன்பா.
தெரிஞ்ச பையனா? என்ன நீ உனக்கு தெரிஞ்சா?
சரி, கடை வேற போயிட்டு திரும்ப வந்திருக்கு. இந்த சாவியை கொண்டு போக மறந்து போயிட்டேன். இந்த ஆளுக்கு ஃபோன் பண்ண எடுக்காரா? வீட்டுக்கு முன்னாடி தான் பைக் நிக்குது, ஆளை காணையில. எந்த ஆவி தொலைஞ்சாரும் தெரியல. நம்மளுக்கு தேவை உள்ள நேரம் ஒரு நேரம் போன் எடுக்கிறது கிடையாது. எங்க எங்க இப்ப அது வந்து இந்த பஸ் ஸ்டாப்ல நிப்போம்ல, அப்ப பாத்திருக்கேன், பேசியிருக்கேன். மாதிரி அம்மைக்கும் தெரியும். நம்ம சபிதா சடங்கு வந்துல, அப்ப அம்மெல்லாம் அவன்கிட்ட பேசியிருக்காவ. நல்லா தெரிஞ்ச பையன் தான். எங்க? ஐயோ, இது இப்ப எங்க இருந்து வந்தாவ?
ஏன்?
எத்தனை நேரம் போன் அடிக்கேன், ஒரு நேரம் எடுத்து பேசணும்னு இருக்குவ. உங்க பாட்டுக்கு இங்க மொவட்ட நின்னு கதை விட்டு நிக்கிறியே.
ஆமா, கதை உடியாவ. உன் மொவ ஒரு சொல்லு வச்சு கேட்காம அங்கங்க சுத்திட்டு வரா. நீ நல்ல ஸ்டடிக்கு தான் போயிருக்கான்னு சொல்லி அவ சொல்லதெல்லாம் நம்பிக்கிட்டு இரு.
என்னங்க சொல்றீங்க? எங்க சுத்திட்டு வந்தா?
ஐஸ்கிரீம் கடைக்கு காலையில போவாதன்னு சொன்னோம்ல, போயிருக்கா.
ஐஸ்கிரீம் கடைக்கு தானே போனேன். நானும் பயந்துட்டேன் எந்த அளவு சுத்திட்டு வந்தாலும். நான் தான் போன்னு சொன்னோம்ல பிள்ளைய, நீங்க எப்ப போக வேண்டாம்னு சொன்னீங்க? நீங்க சொன்னதே எனக்கு தெரியாது.
நீ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் இவ்வளவு ரெண்டு பேரும் கிடந்து சண்டை போட்டு இருந்தாலுமே இவ்வளவு சர்மியம். அப்ப நான் சொன்னேன், அப்பா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், நீ போவாதன்னு சொல்லியிருக்கேன். என் பியாச்ச மீனி போயிருக்கானா எப்படின்னு பாரு. அப்பனுக்கெல்லாம் இந்த வீட்டுல மரியாதை இல்லை அப்படிதானே? நீ இப்படி ஏசி ஏசி பிள்ளைகளுக்கும் என் மேல ஒரு பயம் இல்லாம போயிட்டு.
ஆமா, நீங்க ஆவுனா ஏன்ட்ட சாடிங்க இருந்தால. ஏடி, அப்ப சொல்லிருக்காவ இல்லாட்டி மாதிரி என்னத்துக்கு போனா?
நல்லா கேளு. போனது மட்டுமா, அங்க போய் நிக்க பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போலான்ட்டு பார்த்த காட்சி என் கண்ணுக்குள்ளே நிக்குது. ஒரு பையன் சிரிச்சு பேசிட்டு நிக்கா.
பையன் கிட்ட பேசிட்டு இருந்தாளா? கேட்டி யாரு யாரு கூட ஐஸ்கிரீம் கடைக்கு போனா நீ? என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போனேன், எதுவும் தெரியாம சந்தேகப்படாதுங்க.
சரி, நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். வந்த வியாகத்துக்கு கொஞ்சம் அடிக்கணும்னு தான் நினைச்சேன். சரி என்னன்னு கேட்டுட்டு மாதிரி எதுனாலும் பேசலாம், என் மொவா மேல நம்பிக்கை இருக்கேன்னு நிக்கேன் நான்.
எப்ப நாங்க ஒரு 5 பேர் ஃப்ரெண்ட்ஸா போய் சாப்பிட போனப்ப ஐஸ்கிரீம். ஆனா ரூபா வந்து 1450 என்னமோ வந்துட்டு. அதனால ரூபா இல்லையா, அந்த பையன் தெரிஞ்ச பையன் கரெக்டா ஐஸ்கிரீம் கடைக்கு வந்தானா, அவன்கிட்ட ஜிபேல ஒரு 1000 ரூபா அனுப்பிவிட சொல்லி நம்பர் கொடுத்து அனுப்ப சொன்னேன். இவ்வளவுதான் நடந்துச்சு, இப்போ வேற ஒண்ணும் இல்ல.
நம்பரை கொடுத்தியா? உன் நம்பர் என்னத்துக்கு அவன்கிட்ட கொடுக்கா? ஏம்மா, அவிய ரூபா அனுப்பணும்னா நம்பர் கொடுத்தா தானே அனுப்ப முடியும். மாதிரி என்ன அனுப்புவாவ? கையில வாங்கியிருக்க வேண்டியதுதானடி. நம்பரை கொடுத்தால நம்பரை.
ஏ ராணி, அந்த பயல உனக்கும் தெரியுங்க?
எனக்கு தெரிஞ்ச பையனா? யாரு? ஏம்மா, அந்த ஆகாஷ்மா, அந்த வெள்ளையா வளர்த்தியா இருப்பான் தெரியுமா? ஆமாமா, அந்த பையல. ஆமாமா.
ஏன் தெரியுமோ நல்லா?
ஆமா, தெரியும் தெரியும்.
அவன் இவன் ஃப்ரெண்டுங்க.
ஆமா, சும்மா பேசிக்கிடுவான், நல்ல பையன் தாங்க.
சரி சரி. நேரு, இன்னொரு முறை அப்பா சொல்லதை மீறி எங்கேயாவது போனா வந்தான்னு அறிஞ்சேன், நடக்குது வேற. ஆமா, இதுதான் உனக்கு கடைசி வார்னிங் சொல்லிக்கிட்டேன்.
ம், சரிப்பா, சாரிப்பா.
ம், போ, போய் துணியை மாத்து போ. நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
இதை தான் மனசுல போட்டுக்கிட்டு அங்க இங்கேயுமே நடமாட்டிட்டு வந்தீரோ. இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்பவே தீர்த்திருப்பேனே. இப்ப சாப்பிட இல்லல்ல, உங்க பாட்டுக்கு போறேன்னு கிளம்பியாச்சு. வச்சிருக்க சுவாரெல்லாம் இனி ராத்திரி வந்துக்கிட்டு நீங்க தான் திங்கலாமா?
ஏம்மா, நான் சாப்பிட்டுக்கிட்டேம்மா, போ.
சும்மா உங்க பாட்டுக்கு நினைச்ச நேரம்லாம் சாப்பிடாம ஓடிருங்க. ஹோட்டலுக்கு கீட்டலுக்கு அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு மாதிரி இருக்க சோறெல்லாம் யாரு தும்பா? ராத்திரி வந்துக்கிட்டு தோசை போட்டு தான் இட்லியை போட்டு தான் கேட்குது.
இன்னைக்கு நான் சாப்பிட்டேன் ராணி, என்னைய விடு. எனக்கு இப்ப வேலைக்கு நேராச்சு.
மோவ வரட்டுன்னு காத்திருந்துக்கிட்டு சுவார் வேண்டாம் சுவார் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இப்ப நான் அந்த சாவி எடுக்க என்னை கொண்டு ஹோட்டல்ல விட்டுருங்க. நான் அங்க வர நடந்து போய்கிட்டு சாவியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி சரி, சாவி எடுத்து போவோம்.
ஆ சரிங்க. ஏட்டி, வீட்டை பூட்டிக்கிட்டு ஒழுங்கா உள்ள இரு. தங்கச்சி சாயங்காலம் தான் வருவா. வரும்போது அவ கதவை தட்டு வந்தால கதவை திறந்து விடுனே. ஆ சரிம்மா. நல்ல பிள்ளையா இருக்கணும் சந்தியா. படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகணும்னா நீ நல்ல பிள்ளையா இருக்கத பொறுத்து தான் இருக்குது. இல்லன்னா கரெக்டா படிச்சு முடிச்ச உடனே எவன் தலையிலேயாவது கட்டி வச்சு விடுவே, அம்மா பாத்துக்க. சரிம்மா, நான் நல்ல பிள்ளையா தான் இருக்கேன், போங்க.
நேரு, அம்மா அப்பா மேல எதுவும் கோவப்படக்கூடாதாம்மா. ஏதாவது உனக்கு அட்வைஸ் பண்ண உடனே கோவம் பொத்துக்கிட்டு வருது. நான் இவ்வளவு நாளும் சரி அம்மையை ஏசியாரு சும்மா சண்டை போட்டு நடக்காம நினைச்சிட்டு இருந்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா. அம்மன்னு ஒரு மரியாதை இல்லையாட்டி? அம்மா சொன்ன உடனே சரின்னு கேளு.
சரிப்பா.
வா ராணி, போவோம்.
ஐயோ, இந்த பிள்ளைகள வச்சுக்கிட்டு வயித்துல நெருப்ப கட்டிட்டு தான் அலைய வேண்டியதா இருக்கு. ச்சே, இப்படி மாட்டிட்டோமே. அப்பா இப்ப நம்மள பத்தி தப்பா தானே நீ நினைப்பாவ? நம்ம என்னதான் சொன்னாலும் அவிய மனசுல எப்படி இதா இருக்கும்ல. பேசாம ஐஸ்கிரீம் கடைக்கு போவாமலே இருந்திருக்கலாம். இப்படி ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து மாட்டிட்டேனே.
சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடயுமே மொறு மொறுன்னு கிறிஸ்பியா
துணி தைக்க போறேன்னு வந்த ஆளை காணலையே. மேடம் கீழே கிடக்காவ்ல. ஏ வசந்தி.
என்ன, பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சா?
ஆ, இப்பதான் கழுவி முடிச்சேன். ஆமா, என்ன போன் பாத்துக்கிட்டு இருக்கா? துணி தைக்க போறேன்னா?
துணி தைக்கிறதுக்கு தான் துணி எடுத்து வச்சேனா. அந்தால முதுகு வலிச்ச மாதிரி இருந்தா சரி கொஞ்சம் படுத்து எந்திப்போன்னு பார்த்தேன். அதனால படுத்து போனை பார்த்து கிடந்தேன். ஆமா, மணி எத்தனை?
மணி 4 ஆக போகுது.
4 மணியா? நான் 2:30க்கு வந்தேனே. 3 மணியா இருக்குங்க. ஒழுங்கா பார்த்துட்டு வாங்க.
ஆமா, 3 மணி. 1.5 மணி நேரமா போனை பாத்துக்கிட்டு இருக்கா. இந்த போனை பார்த்தாதான் நம்மளுக்கு நேரம் போறதே தெரியாதுன்னு உனக்கு தெரியாதுன்னு செய்யும். அதுலயே இருந்து ரீல்ஸ பாத்துக்கிட்டு இருக்கா.
சரி, 1.5 மணி நேரத்துக்கு அழகா ஒரு உறக்கம் போட்டிருக்கலாமே. நிஜமா அந்த போனை பார்த்தா நேரம் போறதே தெரிய மாட்டேங்குங்க.
ஆமா, நல்ல போனை பாத்துக்கிட்டு இப்ப சொல்லு. போய் தையி மாதிரி அந்த அக்கா வந்து கத்திட்டு கிடப்பாவ. நேத்தையே வந்து ஏசிட்டு போயிருக்காவ பிளவுஸ் ரெண்டையும் தாத்தான்ட்டு. மாதிரி இப்பவும் அந்தால வச்சிருந்தா எப்படி?
சரிங்க, நான் தைக்கேன். இப்ப சியானா வந்துருவா, அவளை மட்டும் கொஞ்சம் கூட்டிட்டு வரீங்களா?
அதான் வீட்டு முன்னாடி தானே வந்து பஸ் நிக்குது. மாறி எதுக்கு அவள போய் கூப்பிடணும், வருவா.
ஏங்க, இன்னும் கொஞ்சம் வளர்ந்தவரோட ஓகே. இப்ப இறங்கும் போது தட்டிக்கிட்டே எதுவும் விழுந்துடக்கூடாதுல. எத்தனை நியூஸ் பாக்கோம், பள்ளி வாகனம் அந்த டயரே ஏறி எத்தனை பிள்ளைகள் செத்துருக்குது. அதனால நம்ம பிள்ளைகள கண்ணும் கருத்துமா நம்ம தான் பாத்துக்கிடணும்.
சரி வசந்தி, போறேன். நீ இந்த துணி நல்லா தச்சு முடி, போ.
ஆட்டாட்டு தைக்கேன்.
எங்க கிளம்பிட்டீங்களா? போய் கார் எடுங்க.
நான் எடுத்துட்டு நிக்கேன். கனி வந்தோடனே ஒரு துணியை மாத்திட்டு அந்தால உடனே வான்னு.
ஆட்டா, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு நிக்கேன், வரட்டு.
ஆ சரி உமா.
சொந்தமா இருந்த காரை வித்துக்கிட்டு எங்கேயாவது இப்படி தூரமா போனோம்னா காரு கேட்க வேண்டியது இருக்கா ஒன்றும் ஃப்ரெண்டு மாட்டேன். செலவுன்னு உடனே கொடுக்கணும், செலவுன்னு மூஞ்செல்லாம் காணிக்கணுமே. நம்மளுக்குன்னு ஒரு கார் இருந்தாதான் எப்படினாலும் சௌரியம். அவையில ஒரு கார் எடுக்க சொல்லணும், லோன் போட்டாவது எடுக்கணும்.
என்ன 5 நிமிஷம் கூட ஆயிட்டு இந்த பஸ்ஸே இன்னும் காணையிலையே. நம்ம வீட்டை விட்டு வெளியே வராத நாள் தான் சீக்கிரம் வந்துகிட்டு கிங்கின்னு காண அடிச்சுட்டு கிடப்பான். இன்னைக்கு இன்னும் காணையில. என்ன செல்வா எங்கேயோ போற மாதிரி டிப்டாப்பா கிளம்பி வந்திருக்கான். என்ன செல்வா தூரமா?
ஆமாண்ணே, நாளைக்கு உமாளுக்கா பெரியம்மா மோனு கல்யாணமா, அதுக்காண்டி இன்னைக்கே போவோம் போவோன்ட்டு இருக்கா. அதனால நாங்க இன்னைக்கு கிளம்பியோம் கனி வந்த உடனே.
ஓ சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அப்ப நாளைக்கு கனி பள்ளியிடத்துக்கு லீவா?
ஆமாண்ணே, நாளைக்கு ஒரு நாள் லீவு.
சரி சரி, எப்படி போறீங்க இப்போ?
தூரமா இருக்கலனே, ஒரு மணி நேரம் டிராவலு. அதனால பைக்ல பிள்ளைய வச்சுட்டு போக முடியாதுன்ட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட கார் கேட்டிருக்கேன். அவன் தந்தானா அங்க ஒதுக்கி விட்டுருக்கேன், பார்த்துடுங்க, எடுத்துட்டு வரணும்.
சரி செல்வா, எடுத்துட்டு வா.
கனி வந்தா கொஞ்சம் பாத்தி இறக்கி விட்டுருனே.
ஆட்டு இறக்கி வீட்டுக்கு போக சொல்லு.
ஆ சரிண்ணே சரி.
நம்ம படிக்கலனாலும் நம்ம தம்பியாவது நல்லா படிச்சிடணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சேன். இப்ப நல்ல ஒரு வேலையில இருக்கான். இந்த காரை தான் வித்து விட்டான். இந்த வீடை கெட்டதுக்காண்டி லோன் வாங்கிட்டு அதுக்கு காரை வித்து உருட்டி மிரட்டின்னு இப்பதான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கான். ஒரு காரை அவனா வாங்கினா சந்தோஷமா இருக்கும்.
என்னங்க?
ஓ என்ன?
இன்னும் பஸ் வரலையா?
ஆமா, வந்தாதான் பிள்ளைய கூட்டிட்டு வந்திருப்பானே. ஏன் இங்க வெளியே வெளியே வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கா? போ, போய் வேலையை பாரு.
ஒண்ணு இல்லைங்க, செல்வா எங்கேயோ போன மாதிரி இருந்துச்சு, டிப்டாப்பா கிளம்பி எங்க போறான்?
அதானே, யார் எங்க போறா வாரான்னு எல்லாம் அந்த சேனல் வழியா இருந்து பாத்துட்டு இருக்குது. துணி தைக்கிறதுக்கா இவளுக்கெல்லாம் இருக்குது. அவள வேலையை துணி தைக்கையும் துணி வைக்கையும் சொல்லிட்டு என்னைய வாங்கிட்டு இப்ப இருந்துகிட்டு பாரு பேசிக்கிட்டு இருக்கா.
ஏ சொல்லுங்க, எங்க போறான்?
உமாளுக்க வீட்டுல யாருக்கோ கல்யாணமா நாளைக்கு, அதுக்காண்டி போறாவே எல்லாரும்.
உமாளுக்கு வீட்லயா? உமாளுக்கு ஒரு அக்கா மட்டும் தான் உண்டு. அவளுக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளைகள் இருக்கு. மாறி வேற யாருக்கு கல்யாணமா இருக்கும்? அவ ஒண்ணுமே நம்மகிட்ட சொல்லலையே.
என்ன இங்க நின்னு பிள்ளைய கூட்டிட்டு வரியா?
இல்ல இல்ல, எனக்கு வேலை கிடக்கு, உள்ள போறேன்.
போ பின்ன. நான் வருவு பஸ். வா வா, இறங்கு இறங்கு.
பெரியப்பா.
இறங்கு மக்களே.
கனி, உங்க அம்மா வரலையோ? ஆமா, யானு தெரியல.
கனி வீட்டுக்கு போ மக்களே. எங்க கல்யாண வீடா உங்க அம்மா கிளம்பிட்டு இருக்கா.
ஐயா ஆமா, எங்க அம்மா காலையிலே சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். நான் போய் கிளம்பி பெரியப்பா, நான் அழகான ஒரு Dress போடணும்னு எடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
அப்படியே மக்களே எடுத்து வச்சிருக்கியோ? போய் போடு, போட்டு கிளம்பி போனே.
ஆ சரி பெரியப்பா, பாய். சியானா பாய். போ போ. நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு லீவு, நீ மேம் கிட்ட சொல்லிரு சரியா? நான்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், வேணும்னா நீ சொல்லு ஃபோன் பண்ணி. சரி, நான் எங்க அம்மாவை சொல்ல சொல்லேன். சரி சரி, சொல்லு சொல்லிக்கோ.
அப்படியே அம்மைக்கு தப்பாம பறந்திருக்கா. ஏ சியானா, எதுக்கு இப்ப கனி மேல கோவப்படியா?
என்னப்பா?
அவ மேம்கிட்ட தானே சொல்ல சொன்னா. சரி நான் சொல்லேன் கனி.
பாயின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்காண்டாமா?
போங்க, அவ மட்டும் அங்க எங்கன்னு மாசத்துக்கு ஒரு கையாவது ஊர் சுத்த போயிரா. அவங்க அப்பாக்கு கார் ஓட்ட தெரியும், அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கார் இருக்குன்னு வாங்கிட்டு போறாங்க. நீங்க என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போயிருக்கீங்களா? கார்ல எல்லாம் நான் போனதே இல்ல தெரியுமா?
பிள்ளைக்கு கார்ல போகணும்னு ஆசையா இருக்குது.
ஆமா மாதிரி ஆசையா இருக்காதா? எனக்கும் ஆசையா தான் இருக்கும். கனி இனி போயிட்டு வந்து நாங்க கார்ல அங்க போனோமே இங்க போனோமே எல்லாம் சொல்லுவா. அப்ப எனக்கும் ஆசையா இருக்கும் தானே? நான் எக்ஸல் வண்டியில மட்டும்தான் போயிருக்கேன், ஒரு பல்சர்ல கூட போனது கிடையாது. அவங்க அப்பா பெரிய பைக் வச்சிருக்காவ.
மக்களே, இப்படி மத்தவில கம்பேர் பண்ணி பார்க்க கூடாது. நம்ம வசதிக்கு தக்கனதான் நம்ம இருக்க முடியும்.
ஏன்பா, அது உங்க தம்பி தானே, நான் வேற யாரையுமே பார்த்தேன். அவங்க எவ்வளவு இதா இருக்காங்க. நீங்க மட்டும் ஏன்பா எக்ஸல் பைக் வச்சிருக்கீங்க? வேற பைக்கே உங்களுக்கு ஓட்ட தெரியாதா?
ஆமா மக்கா, அப்பா கத்துக்கிடல பத்துக்க. சரி, உனக்காண்டி இனி பெரிய பைக்கு ஓட்டி பழகி நம்ம ரெண்டு பேரும் அதுல போவோம்னு.
போங்க, நீங்க சும்மா சொல்லுவீங்க, நீங்க ஒண்ணுமே ஓட்டிக்கிட மாட்டீங்க. நான் வீட்டுக்குள்ள போறேன்.
இந்த பிள்ளைகளு இந்த வயசுலயே எவ்வளவு கவனிக்கி, நம்ம தான் ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளைகளு பாவம்னு நினைச்சிட்டு இருக்கோம். கனி வீட்டுல அது இருக்கு இது இருக்குன்னு எல்லாம் சொல்லியால. ச்சே, மனசுக்குள்ள ஆசைதான் இருக்கும் போல. என்ன காரை கொண்டு வந்துட்டான். சரி, அவி கிளம்பிட்டு நம்ம உள்ள போவோம்.
நான் வந்துட்டாவன்னு நினைக்கேன். ஏ கனி, பரப்பிட்டியா? சீக்கிரம் வா, அப்பா வந்தாச்சு. எம்மா பரப்பிட்டே.
உமா பரப்பிட்டாச்சா?
எல்லாரும் ரெடிங்க. அங்க ரூம்ல ஒரு பேக் மட்டும் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துருங்க.
அம்மா கனியா இப்படி துணி போட்டிருக்கா?
ஏன் நல்லா தானே இருக்குது?
ஏன் ஃபங்க்ஷனுக்கா போட்டிருக்கா? நாளைக்கு கூட இந்த துணியை போட்டிருக்கலாம், அழகா இருக்குது. இன்னைக்கு எதுக்கு போட்டிருக்கா கார்ல வர்றதுக்கு?
ஏங்க, இன்னைக்கு போன உடனே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு தான் நடக்குது. நான் அங்க போய் சேலை கட்டிக்கிடுவேன். உங்களுக்கு துணியெல்லாம் உள்ள எடுத்து வச்சிருக்கேன். அதனாலதான் இப்ப மத்தியானமே போவணும் போவணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாம போச்சே. உங்க அம்மா வீட்டுக்கு போனோன்னு சீக்கிரம் போகணும் போகணும்னு சொல்லிட்டு கிடக்கா போலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஓ, இன்னைக்கு தான் என்கேஜ்மெண்டா? அப்ப இன்னைக்கு என்கேஜ்மெண்ட், நாளைக்கு கல்யாணம், அப்படிதானே?
ஆமா ஆமா, கனிக்கு அப்படியே இப்பவுமே துணி மாத்தி விட்டுட்டு அவ கார்ல தானே இருப்பா, ரொம்பலாம் அழுக்கு பண்ண மாட்டா, பெரிய பிள்ளை ஆயாச்சுலாம். அதனால போன உடனே அவளை அங்க அனுப்பி விட்டுட்டு நம்ம துணியை மாத்திட்டு போலான்ட்டு தான் இப்படி பிளான் பண்ணேன்.
ஓ சரி சரி, நானும் கார்ல வர்றதுக்கு என்னத்துக்கு இந்த உடுப்பு போட்டு வாரான்னு நினைச்சேன்.
இல்லப்பா, ஃபங்க்ஷனுக்கு தான் போட்டிருக்கேன்.
ஆ சரி மக்களே.
சரி போமா.
ஆ அந்த லக்கேஜ் எடுத்துட்டு வாரேன் போ.
கனி வா, நம்ம முன்னாடி போவோம். ஆ சரிம்மா. ஏ வசந்தி அக்கா, என்ன கார்கிட்டே வந்து நிக்க மாதிரி இருக்குது? ஆமா, உன் காரை தூக்கிட்டு போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். கேக்கா பாரு கேள்வி. சும்மா உங்களை பார்க்க வந்தம்மா, எங்கேயோ கிளம்பியதா சொன்னாவ, அதான் பார்க்க வந்தேன். அப்படியாக்கா, நாங்க எங்க வீட்டுக்கு போறோம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும். நாளைக்கு ராத்திரி இல்லைன்னா நாளை கழிச்சு காலையில வந்துருவோன்னு. அதான் யாருக்கோ கல்யாணம் சொன்னாவ, யாருக்குடி? எங்க பெரியம்மா பையனுக்குக்கா. எங்க அம்மைக்கு அக்கா இருக்காவல்ல, அவிய மோகனுக்கு. அப்படியா? பொண்ணு எந்த ஊரு? திருநெல்வேலிக்கா. பரவாயில்லையே, அவ்வளவு தூரமாயா? ஆமாக்கா. சரி சரி. என்ன கனி, இப்பவே துணியெல்லாம் மாத்திட்டு போற மாதிரி இருக்குது? நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கே ரெடி ஆயி போறியா?
ஏக்கா, இன்னைக்கு எங்க என்கேஜ்மெண்ட் இருக்குது, அதுக்கு தான். ஓ, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் வச்சுட்டு நாளைக்கு கல்யாணம் வைக்காமலோ? சரி சரி உமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ சரிக்கோ, சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டேம்மா. ஆட்டு ஆட்டு. ஏடி அம்மா, என்ன பட்டு உடுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கா? எது புதுசா எடுத்தியா இல்ல பழைய பட்டு தானா? பழசு தாங்க. நம்மகிட்ட எத்தனை பட்டு இருக்கு, ஒரு இடத்துக்கு கெட்டினா மாதிரி எங்கேயுமே உடுக்கதே இல்லல்ல. அதனால அந்த மஞ்சள் கலர் பட்டு ஒண்ணு உண்டு பத்தியல, அதுதான் எடுத்து வச்சிருக்கேன். ஓ அதுவா, சரி சரி, அது நல்லா இருக்கும்ல, அந்த கிரீன் கலர் பார்டர் வரும்ல அதுனே? ஆ அதான்க்கா. ஆ சரி உமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பாய் பெரியம்மா. ஆ பாய் பாய்.
என்ன மைனி வாரியலா?
எங்க வர செல்வா?
அதான் நாங்க போறோம்ல, அங்க வாரியலா?
நீ கூட கூப்பிடியா, ஆனா உன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை கூப்பிட்டாளா? அவ கூப்பிடாம நான் என்ன வர முடியும்?
அவ கூப்பிட்டா மட்டும் வந்திருப்பீல?
வர முடியாதுதான், இதெல்லாம் தூரத்து சொந்தம்ல, இதுக்கெல்லாம் நம்மள என்ன கூப்பிடையா செஞ்சாவ? காடு தந்தாயாவது வரலாம், தராம சும்மா என்ன வர முடியும்?
அதான் அவ கூப்பிட்டு இருக்க மாட்டா.
சரிடி, உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்காம கார்ல போய் ஏறு போ.
சரி மைனி, போயிட்டு வரேன்னு. பாய்.
ஆ பாய் பாய். ஃப்ரெண்டுகிட்ட வாசிக்காத காரை வாங்கிட்டு அழகா பொண்டாட்டிய கூட்டிட்டு போறான். எங்க வீட்லயும் ஒருத்தர் இருக்காரு மகாராசரு, எங்கேயாவது இப்படி கார்ல கூட்டிட்டு போயிருக்காரு? ஓட்ட தெரிஞ்சாதானே. ஓட்டாண்டிக்கு கார் ஓட்டையும் தெரியாது, பைக் ஓட்டையும் தெரிய மாட்டேங்குது. என்னனையும் அந்த சின்ன வண்டியை மட்டும் ஏதோ தள்ளிட்டு தள்ளிட்டு போறாரு, அதுக்கு பின்னாடி இருந்து போக வேண்டியதா இருக்குது. வீட பாருங்க எத்தனோண்டு இருக்குன்னு. எப்பந்தான் நம்மளாம் முன்னேறுவோமோ தெரியல. இப்படியே நின்னு தனியா புலம்பிட்டு நின்னா என்னையதான் பைத்தியக்காரின்னு நினைச்சிருவாவ. உள்ள போய் அந்த கடக்க துணியெல்லாம் தைப்போம். துணியை வச்சு நாளைக்கு காலையிலக்கு மீன் வாங்குறதுக்காக ரூபாயை சேர்த்து வைப்போம்.